ஓட்டு போட்டவனை பூரா அடிச்சு கொல்லணும்னு முடிவு கொண்டாங்க. இனிமே ஓட்டு போடுவேன்டா அவனே சொல்றான். அப்பவும் நமக்கு அறிவு வராது. நல்லா சொல்றேன், அவனே சொல்றான், அடிச்சா ஓட்டு போட்டா கொல்லுவோம்டான்றான். இப்ப பாரு காசு கொடுக்குறான், வீடு வீடுக்கு போய் காசு கொடுக்குறான். ஏண்டா இந்த ஓட்டு போட்டவனுக்கு பூரா இந்த காசை கொடுக்கணும்ல, கொன்னவனுக்கு கொண்டா காசு கொடுப்பியா? அப்ப நீ கொல்லுவ காசு கொடுப்பியா? காசை வாங்கிட்டு நாங்க பேசாம இருக்கணுமா? நாம் தமிழர் கட்சியும் பிரபன் பிள்ளைகளும் இருக்க தட்டிக்கும் நீ நிம்மதியா தூக்க முடியாது. நல்லா தெரிஞ்சுக்க, ஒரு தமிழனை கொண்டிருக்க எங்க நிலைமை வேற, நல்லா புரிஞ்சுக்க. இன்னைக்கு மக்களை திரட்டி மக்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கோம், மக்களை திரட்டி மக்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கோம், நல்லா புரிஞ்சுக்கோ நாங்க சொல்றத. இதுக்கு மேல மானம் கெட்ட உனக்கு சொல்ல முடியாது. என்ன மயத்துக்கு ஒருத்தரை கொண்ட நீ நீ காவல்துறையா கொலைகாரனா சொல்லு? காக்கி சட்டை போட்டிருக்கியா, கொல்ல கூட்டம் நடத்துறியா? அப்பாவி ஒருத்தரை புடிச்சு கொண்டு போய் அந்த பொம்பளை அந்த பொம்பளை திமுகவோட ஒரு முக்கியமான நபரோட ஒரு முக்கியமான பொம்பளை, நல்லா புரிஞ்சு, பொண்டாட்டி இல்ல, மனைவி இல்ல, இணைவி. அந்த இணைவி சொன்னா கொல்லுவியா? ஓ மய உதயநிதிக்கு சின்ன சிக்கல், சின்ன சிக்கல் எழுத்தோன்னு ஓடி போய் அமித்ஷா காலில் விழுந்திய மானம் கெட்டு போய் ஓ மய உயிர் மட்டும் உயிர், மற்றவனுக்கெல்லாம் என்ன? நல்லா புரிஞ்சுக்க. நாம் தமிழர் கட்சின்னு ஒண்ணு, சீமான் தம்பிகள்னு ஒண்ணு, பிரபாகரன் பிள்ளைகள் ஒண்ணு. இங்க வந்துட்டோம், வளர்ந்துட்டோம். காவல்துறைக்கு கடுமையா எச்சரிக்கை விடுறோம். இனிமேலுக்கு ஒரு பையனை அடிச்சேனாலும் சரி நாங்க விட மாட்டோம், களத்துல நிப்போம். நீ மனுஷனா என்ன, மனிதாபிமானம் இல்லையா? குடிக்க தண்ணி கேட்டா மிளகாப்படியா கொடுத்துருக்க. நீ என்ன காவிரி கர்நாடகாரனா? கர்நாடகாரனா காவிரியில தண்ணி கேட்டா தர மாட்டான். நீ தண்ணி கேட்டா மிளகாப்படியா கொடுக்குறிய. இதை என்ன இதை எங்க எங்கடா போய் படிச்சுக்கிறா? தமிழ்நாடு காவல்துறை ஸ்காட்லாந்து அளவுக்கு எப்படின்னு பாரு. காவல்துறையை குண்ட குண்டக்கா வையணும் யோசனை வருது. ஆனா எங்க தலைமை விடாது, நேர்மையா பேசுன்னு சொல்லுது. அதனால நான் நேர்மையா பேசுறங்கிற ஒரே காரணத்தினால அடிச்சு கொண்டவனை ரிமாண்ட் வைக்கிறது அதெல்லாம் வந்து சரியா வராது. எங்க கொள்கை சொல்றோம், அநியாயமா கொன்னவனை அநியாயமா திருப்பி கொல்லணும், அதுதான் சரியா வரும். ஒரு இருபத்தி ஒன்பது வயசு இளைஞ, ஒரு இருபத்தி ஒன்பது வயசு இளைஞ என்னடா செஞ்சான் உனக்கு? களவாண்டான்ற கருணாநிதியை விட களவாண்டாவே, இல்ல ஸ்டாலினை விட களவாண்டாடா, இல்ல ஜெயலலிதா விட களவாண்டாடா? அவங்க காலை நக்கி தண்ணி குடிக்கிற நீயே ஒரு தமிழ ஒரு நாய் ரிப்போர்ட் கொடுத்துருக்கு. அந்த நாய் அந்த நாய் பல இடத்துல பணத்தை களவாண்டு திருமங்கலத்துல புகாராயி பத்து வருஷமா புகாராயி விசாரிக்கல. அப்ப நீ என்ன பண்ற? திமுக காரனுடைய கணக்குக்குன்னா ஒரு கணக்கா? திமுக காரன் கணக்கு அது உன் கணக்கு உன் கணக்கு. இதெல்லாம் மாத்திக்க. நாம் தமிழர் கட்சி வளருது, காவல்துறை திருந்திக்கும். நான் அவ்வளோ சொல்லுவேன், காவல்துறை திருந்திக்கும், இல்ல திருத்தப்படுவேன். நல்லா சொல்றேன், ஒவ்வொரு பிள்ளைகளும் பிற பிள்ளைங்க சும்மா இந்த அப்படி இப்படி வச்சுக்கிடாத. நாங்கெல்லாம் பிரபாகரனை பார்த்து வளர்ந்தவங்க. எங்களுக்கு ரெண்டு வழி தெரியும், நல்லா புரிஞ்சுக்க. ரெண்டு வழி தெரியும். நாங்கள் இந்த வழியை போறதா இந்த வழியில போறதா முடிவு பண்ணிக்க. பா அப்பாவி மக்களை கொல்லாத. அவன் என்ன செஞ்சான்? கார்ல பத்து பவுன் நகையை வச்சு போனானா, அந்த கார்ல கார்ல பத்து பவுன் நகையை வச்சு போறான்னு உனக்கு எப்படி துமுறு இருக்கணும். அதை காணாம அதுக்கு இவங்க அடிச்சு கொள்வாங்களா? ஏப்பா அப்படி நகையை வாங்கி கொடுத்துரு. அக்கறை உள்ளவன் அவள் அக்கறை உள்ள நகையை வாங்கி கொடு. நீ யோக்கியனா நகையை பிடுங்கிட்டா நகையை திருப்பி ரெக்கவரி பண்ணிட்டா அப்படியே கொண்டு கொடுத்துருவியா? அப்படியே கொண்டு அந்த மக்கள்கிட்ட கொடுத்துருவியா? காவல்துறை ஒரு பைசா லஞ்சம் வாங்கலன்னு சொல்லு. எல்லா காவல்துறையும் நாங்கெல்லாம் சம்பளத்தை மட்டும்தான் வாங்கி கொண்டு பொண்டாட்டியை கொடுக்குறோம்னு சொல்லி பார்ப்போம். பூரா லஞ்சம் வாங்குற. அப்போ ஒன்னு எந்த சட்டத்தில் தண்டிக்கிறது? எந்த சட்டத்தில் தண்டிக்கிற சொல்லு. சட்டத்தை மீற நீதியா கேட்டா சட்டப்படி நடக்கணும். சட்டசபையில சொல்றாரு அவரு. அப்பா அப்பா, ஐயோ உண்மையிலே வருத்தமா இருக்குடா. என் நாட்டுக்கு யாருடா அப்பா? ஒரு கன்னட பெரியார் தந்த தமிழ் மொழி அனாவசியமா பேசுற, தமிழ் மொழியை திட்டுற அவன் தந்த. இப்ப ஒரு அப்பா. என்னங்கடா உங்க அநியாயம்? நாங்க அமைதியா அரசியல் பண்ண விடவே மாட்டீங்களா? நான் கேட்கிறேன், தயவு செஞ்சு கேட்கிறேன். நாங்க உண்மையிலே முப்பது ஆண்டு முப்பத்தி ரெண்டு ஆண்டு கடுமையா போராடி கொஞ்சம் ஓய்வு அடைஞ்சு அரசியல் பண்ணிட்டு இருக்கோம். அதை விட மாட்டேன்னு சொல்றீங்க. ஆனா நாங்க தயாரு, நீ தயாரா இருந்தா பாத்து. எட்டி எட்டி பார்த்து பிரயோஜனம் இல்லை. எத்தனை வழக்குனாலும் என் மேல போடு, நிறைய போட்டிருக்க. எனக்கு அறுபத்தி மூணு வயசு ஆச்சு. நான் செயலில் சாகத்தான் விரும்புறேன், வெளியில சாக மாட்டேன். எனக்கு நல்லா தெரியும். தமிழ் மொழிக்காகவும் தமிழ் இனத்துக்காகவும் செந்தமிழ் சீமானுக்காகவும் சாகிறதுக்கு தான் நாங்கள் அரசியலுக்கு வந்திருக்கோம். நாங்கள் என்ன நீ மந்திரி பதவி ஏறிக்கிட்டு அந்த லைட் வச்ச வண்டியில கொரு கொருன்னு போக போறோமா? நாற்பது வண்டியில அப்ப மக இணைவி துணைவி எல்லாம் அந்த மயத்துக்கெல்லாம் நாங்கள் வரல. இந்த மக்களுக்காக போராடி இந்த மக்களுக்காக வாழ்ந்து தமிழ் தேசியம் படைக்க தண்ணிக்கு நாங்கள் விட மாட்டோம். காவல்துறை திருந்த தண்ணிக்கு நாங்கள் விட மாட்டோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.